பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டில் தமிழகத்தில் மு க ஸ்டாலினுடைய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை தூக்கி எறிய வேண்டும் என்பதுதான் ஒரே ஒரு குறி. நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு என்னென்ன செய்ய வேண்டும் எல்லையெல்லாம் ஒரு மனதில் வைத்துக் கொண்டு கண்டிப்பாக நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வழிகாட்டுவார்கள். பற்பல கட்சிகள் சேர இருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு புதிய தமிழகம் வரும் என்பதைத்தான் அண்ணாமலை அவர்கள் நேற்று கூட பொதுக்கூட்டங்களில் பேச ஆரம்பித்திருக்கிறார். ஒன் சான்ஸ் ஃபார் பிஜேபி, கமலுக்கு ஒரு முறை ஆதரவு தாருங்கள் என்ற கோஷங்களை எல்லாம் வைத்திருப்பார்கள் என்பதுதான் இருக்கக்கூடிய பின்னணி. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக அண்ணாமலையினுடைய தலைமையில் அமைக்கக்கூடிய கட்சி தான், கூட்டணி தான் பிரபலமாக இருக்கும். வரக்கூடிய நிலைமையெல்லாம் பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவை கண்டு அஞ்சுகிறது, பயப்படுகிறது என்பதை தான் தெரியப்படுத்துகிறது விஜய். எல்லா கட்சியிலையும் இளைஞர்களை கொண்டுறாங்க. ஏன் மு க ஸ்டாலினுக்கு எங்க உதயநிதி ப்ரொஜெக்ட் பண்றாங்க? கட்சியில் வேற ஆளுங்களே இல்லைங்களா சார்? சரியான சமயத்தில் எப்படி மாயாவதி அவர்கள் காங்கிரஸை சொன்னார்களோ சரியான சமயத்தில் மூடிக்கொண்டு போக வேண்டும் என்று, அதைத்தான் அண்ணாமலை சொல்லுகிறார். கூடிய விரைவில் திராவிட முன்னேற்ற கழகத்தை மூடிக்கொண்டு போகவிட வேண்டும் என்று அண்ணாமலை, சீமான், விஜய், அன்புமணி ராமதாஸ், ஜி கே வாசன் போன்ற இளைஞர்கள் எல்லாம் வந்தது உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு மாபெரும் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும். அந்த cabinet committee on security C C S என்று பெயர். அவர்கள் முடிவெடுத்தார்கள், சைனாவை ஒடுக்க வேண்டும் என்றால் மாலத்தீவை கைப்பற்ற விடக்கூடாது, சைனாவினுடைய ஆக்கிரமிப்பு அங்கு வரக்கூடாது என்பதற்காகத்தான் நாம் முன்னாடி போய் உட்கார்ந்துக்கிறோம்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியில் இருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம் பா. நமஸ்தே நமஸ்தே.
அண்ணாமலை சொல்கிறார், தமிழ்நாட்டுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அது மட்டுமல்ல, அப்போது வந்து கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லி கூட உறுதியாக பேசியிருக்கிறார். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழகத்தில் பாஜகவுடன் எந்தெந்த கட்சிகள்லாம் கூட்டணி வைக்கும்னு நீங்க பாக்குறீங்க?
புது புது கட்சிகள் வர இருக்கின்றன. தேமுதிக கூட வரக்கூடும், புதிய தமிழகம் கூட வரக்கூடும் மீண்டும்.
சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு இங்க வந்து எந்த அளவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு இருக்கும், அண்ணாமலை தலைமையில எந்த அளவுக்கு வந்து அந்த கூட்டணி கட்சிகள் இணையும் அப்படின்றத நீங்க பாக்குறீங்க ஜி?
கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய பின்னணியில் பார்த்தால் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு என்னென்ன செய்ய வேண்டும் எல்லையெல்லாம் ஒரு மனதில் வைத்துக் கொண்டு அதற்கு ஏற்ப கண்டிப்பாக நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வழிகாட்டுவார்கள். அதற்கு அண்ணாமலை முக்கியத்துவம் கொடுத்து பற்பல கட்சிகள் சேர இருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு புதிய தமிழகம் வரும் என்பதைத்தான் அண்ணாமலை அவர்கள் நேற்று கூட பொதுக்கூட்டங்களில் பேச ஆரம்பித்திருக்கிறார். என் மண் என் மக்களுக்கு தவிர வரக்கூடிய ஆண்டுகளில், அதாவது ஓரிரு ஆண்டுகளில் தமிழகத்தில் மீண்டும் பாத யாத்திரை துவக்குவார். என் தமிழகம் என்ற ஒரு ஒன் சான்ஸ் ஃபார் பிஜேபி, கமலுக்கு ஒரு முறை ஆதரவு தாருங்கள் என்ற கோஷங்களை எல்லாம் வைத்திருப்பார்கள் என்பதுதான் இருக்கக்கூடிய பின்னணி தகவல்கள். அதற்கு பெரிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக அண்ணாமலையினுடைய தலைமையில் அமைக்கக்கூடிய கட்சி தான், கூட்டணித்தான் பிரபலமாக இருக்கும் என்றும், நான்கு முறை போட்டி வந்தாலும் மூன்று முறை போட்டி வந்தாலும் இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் பார்த்தால் ஒரு புது யுக்தியை மத்திய பாஜக அணுக இருக்கிறது என்று தான் தெரிகிறது. இதனிடையே தமிழக அரசாங்கமும் சரி, தமிழக அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்களும் சில யூடியூபுக்கான கைது செய்தாலும் தேவநாதன் மயிலாப்பூர் சிட் ஃபண்டுக்காரரை கூட இப்பொழுது கைது செய்திருக்கிறார்கள். இது மாதிரி கைது செய்து வரக்கூடிய நிலைமையெல்லாம் பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவை கண்டு அஞ்சுகிறது, பயப்படுகிறது என்பதைத்தான் தெரியப்படுத்துகிறது விஜய்.
குறிப்பா இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன் ஜி. என்னன்னு பார்க்கும்போது அண்ணாமலை அவர்களுக்கு அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அதிமுகவை மூணாவது இடத்துக்கு அனுப்பணும், பாஜக முதல் இடத்துக்கு வரணும் அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொன்னதாக இங்க வந்து பலர் பேசிக்கிட்டு இருக்காங்க. செய்திகள்ல கூட நான் பார்க்க முடியுது. என்ன ஜி நடந்தது அண்ணாமலை அவர்கள் டெல்லி வந்த போது? இப்போது
மூன்று மூன்று நான்கு முறை அவர் வந்துவிட்டு சென்றிருக்கிறார். அயல்நாட்டு பயணத்திற்காக கூட அனுமதி பெறுவதற்காக வந்திருந்தார். அப்பொழுது இது மாதிரியான ஒரு சூழலில் பேசியிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டில் தமிழகத்தில் மு க ஸ்டாலினுடைய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை தூக்கி எறிய வேண்டும் என்பதுதான் ஒரே ஒரு குறி. அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செய்து காண்பிப்பார்கள் என்பதுதான் அமித்ஷாவுடைய கட்டளை அண்ணாமலைக்கு. போக போக பாருங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எந்தெந்த மாதிரியான சூழ்நிலை தமிழக அரசியலில் உதயமாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள. இந்த கதைங்க எல்லா கட்சியிலையும் இளைஞர்களை கொண்டுறாங்க. எங்க ஃபர்ஸ்ட் படுக்கிறாரு மு க ஸ்டாலினுக்கு, எங்க உதயநிதி ப்ரொஜெக்ட் பண்றாங்க? கட்சியில் வேற ஆளுங்களே இல்லைங்களா சார்? துரைமுருகன் இல்லையா, ஆ ராஜா இல்லையா, கனிமொழி இல்லையா, மீதி பேர்லாம் கிடையவே கிடையாதா? ஸோ அந்த திமுகவினுடைய ஒரு முன்கூட்டி எச்சரிக்கையாக செய்யக்கூடியதெல்லாம் வைத்து பார்த்தால் மத்திய அரசாங்கத்தினுடைய ஆளுமை அதிகாரம் தமிழகத்தின் மீது பாய்ஞ்சமோ என்று பயப்படுகிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதைத்தான் எச்சரிக்கையாக செய்கிறார் மு க ஸ்டாலின் அவர்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. விஜய்,
திமுக அமைச்சரவை மாற்றம் ஏற்படுமா அப்படின்ற கேள்வி வந்து எல்லாராலையும் கேட்கப்படுகிறது. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது திமுக அமைச்சர்கள் மீது தொடர்ந்து ஊழல் குற்றச்சாட்டு எல்லாராலும் முன்வைக்கப்பட்டு, அது மட்டுமல்ல நீதிமன்றங்களில் கூட K K S S R மற்றும் தங்கம் தென்னரசு அவர்களின் மீதான சொத்து குவிப்பு வழக்கை மீண்டும் விசாரிக்க உத்தரவிட்டிருக்கிறது சென்னை நீதிமன்றம். அது மட்டுமல்லாமல் அனிதா ராதாகிருஷ்ணன் வழக்கும் கையில் எடுக்கப்பட்டுள்ளது, பொன்முடி அவர்களின் வழக்கும் கையில் எடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்களும் சிறையில் இருக்கிறார். இந்த சூழ்நிலையெல்லாம் நிலவுகிறது. தொடர்ந்து திமுக அமைச்சர்கள் மீது இந்த சொத்து குவிப்பு வழக்கு, லஞ்ச, அதாவது இந்த வழக்குகள்லாம் தொடர்ந்து போய் கொண்டு இருப்பதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமது கட்சிக்கு பெரிய பாதிப்பு வந்துவிடும் என்பதற்காக அமைச்சரவையில் மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்ற செய்திகள் உலா வருகிறது. நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
எங்க வயசான பாட்டிக்கு என்னதான் பவுடர் பூசி நிறுத்தினாலும் அந்த பொக்க பொக்க தானங்க. அது அதை யாருங்க புரிஞ்சுக்க முடியும்? நீங்க இந்த இளைஞர்களா ஒரு க அதெல்லாம் ஒண்ணுமே நடக்காதுங்க. வயசாயிடுச்சுங்க திமுகவிற்கு. அது சரியான சமயத்தில் எப்படி மாயாவதி அவர்கள் காங்கிரஸை சொன்னார்களோ சரியான சமயத்தில் மூடிக்கொண்டு போக வேண்டும் என்று, அதைத்தான் அண்ணாமலை சொல்லுகிறார். கூடிய விரைவில் திராவிட முன்னேற்ற கழகத்தை மூடிக்கொண்டு போகவிட வேண்டும் என்று. காரணம், அண்ணாமலை, சீமான், விஜய், ஏன் அன்புமணி ராமதாஸ், ஜி கே வாசன் போன்ற இளைஞர்கள்லாம் வந்தது உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு மாபெரும் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும். மு க ஸ்டாலின் அவர்கள் உதயநிதிக்கு பதவியை கொடுத்து விட்டு வெளியே சென்று தான் ஓய்வெடுக்கலாம் என்று நினைத்தால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கூடிய ஒரு எண்ணங்கள் என்ன என்று கேட்டால், உதயநிதி அப்படி செயல்படுவாரா? சந்தேக குறிகள். மூன்று முறை அவரை ப்ரொஜெக்ட் பண்ணாங்க சார். டெப்டி சீஃப் மினிஸ்டர் பண்ணவே இல்லைங்க விஜய், இப்பதான் பண்றாங்க. இது அப்போ சீஃப் மினிஸ்டர் சொல்ற பழுக்கலன்னுட்டு. அதுக்கு சீமான் நன்னா சொன்னார், இது என்ன பழுக்கணும்னா மாம்பழமா புகை போடுறதுக்கு? ஆனா அண்ணாமலை சொன்னாரு, ட்ரோ பண்றாரு பாருங்க, அப்பாவே பையனை ஸ்ட்ரோல் பண்றாரு, பழுக்கவில்லைன்னா அப்படின்னா பழுக்கலன்னு எப்படி எப்படி தெரியுது பழுக்கணும்னு? கையை பிடிச்சி பார்ப்பாங்களா காலை பிடிச்சி பார்ப்பாங்களான்னு கேட்கறாங்க பாருங்க. ஆக மொத்தம் அதுவே ஒரு கேலிக்குறியாகி விட்டது.
இந்தியாவானது மாலத்தீவின் இருபத்தி எட்டு தீவுகளை வந்து வாங்கி இருப்பதாக செய்தியில் வெளிவருகிறது. இதோட பின்னணி என்ன ஜி?
இந்தியா கடந்த காலமாக ஓரிரு மாதங்களில் மாலத்தீவுடன் நட்பு வைக்க வேண்டும் என்று அயலுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரும் அஜித் தோவால் தேசிய பாதுகாப்பு செயலாளரும் ஆலோசகரும் ஒரு முடிவு எடுத்ததனால் யூனியன் கவர்மெண்டினுடைய அமைச்சரவையினுடைய துணை committee, cabinet committee on security என்று சொல்லக்கூடிய அந்த உச்சமன்ற கமிட்டி, அதில் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன், பிரதமர் இவர்கள் இருக்கிறார்கள். அந்த cabinet committee on security C C S என்று பெயர். அவர்கள் முடிவெடுத்தார்கள், சைனாவை ஒடுக்க வேண்டும் என்றால் மாலத்தீவை கைப்பற்ற விடக்கூடாது என்று. குட்டி குட்டி தீவுகள், அங்க குடிநீர் பிரச்சனை கஷ்டம்.
போக்குவரத்து பிரச்சனை கிடையாது. இதற்கெல்லாம் சரி செய்ய இந்தியா ஆயிரம் கோடி ரூபாயில் உதவி செய்ய இருக்கிறது மாலத்தீவிற்கு. அந்த இருபத்தி எட்டு இடங்களில் அது ஊர்ஜிதம் செய்யப்படவில்லை என்றாலும் இருபத்தி எட்டு தீவுகளில் இந்தியா குடிநீர் கொடுப்பதற்கான ஒரு திட்டத்தை வரி அமைப்பதற்காகத்தான் ஆயிரம் கோடி தருகிறோம். சைனாவினுடைய ஆக்கிரமிப்பு அங்கு வரக்கூடாது என்பதற்காகத்தான் நாம் முன்னாடி போய் உட்கார்ந்துக்கிறோம். இருப்பினும் இலங்கையில் எப்படி சைனா ஒரு ஆட்டத்தை காண்பித்தார்களோ அதே மாதிரி மாலத்தீவிலும் காண்பிக்க பார்த்தார்கள். மாலத்தீவினுடைய ஜனாதிபதி அவர்கள் அடுத்த மாசம் டெல்லி வர இருக்கிறார். நரேந்திர மோடியினுடைய பதவியேற்பு பிரமாணத்திலும் வந்தார். இந்தியாவிற்கு சுகமாக இருக்க வேண்டும், பங்களாதேஷ் மாதிரி ஆகக்கூடாது என்பதற்காகத்தான் இந்தியாவை அவர் கைப்பற்றி கொண்டிருக்கிறார் என்று தான் அயலுறவுத்துறை அமைச்சக வட்டாரங்கள் என்னிடம் தெரிவிக்கிறது. அதை நான் நாரதர் மீடியா நேயர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி அஜி.
Thank you, நன்றி.